இது புதன்கிழமை அன்றைக்கி காலையில் எடுத்த மினி விலாக் தான். அன்றைக்கி காலையில் கொஞ்சம் மட்டனும் எலும்பும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை குழம்பு வச்சுட்டேன். அதாவது இட்லிக்கும் ரைஸுக்கும் சேர்த்த மாதிரியே வச்சிடலாம்னு சொல்லி மட்டன் தண்ணி குழம்பாக தான் வந்து வச்சுருந்தேன். அது ஒரு பக்கம் வேக வச்சுட்டு மத்தியானம் தொ தொட்டுக்கிறதுக்கு வந்து முட்டை மட்டும் பாயில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் வந்து முட்டை வந்து பாயில் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நாட்டுக்கோழி முட்டை வந்து வாங்கியிருந்தேன் இல்லையா, அதை தான் பாப்பாவுக்கு வந்து கொடுத்துருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து நாட்டுக்கோழி முட்டை சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து பிராய்லர் முட்டையும் பாப்பாவுக்கு நாட்டுக்கோழி முட்டையும் வச்சு கொடுத்து விட்டாச்சு. ஸ்நாக்ஸுக்கு வந்து வெள்ளை புட்டு கேட்டிருந்தேன், அரிசி புட்டு, அதை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். இந்த குரங்கு பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாக பயங்கரமாக சாத்துக்குடி மரத்தில் நின்று அவ்வளோ பழத்தையும் கடிச்சு கடிச்சு வீணாக்குது. அதில் பாதி பழம் முழுசாக விழுந்து கிடந்தது, அதை எடுத்து வச்சுருந்தேன். டெய்லி ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸு இல்லை ஏதாவது ஒரு ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு மாதுளம்பழத்தை வந்து கட் பண்ணி உரித்து சாப்பிட்லான்னு சொல்லி அதை உரித்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நம்மளுக்குன்னு செய்யும் போது சில சமயம் சோம்பேறித்தனம் வந்துடும். அதெல்லாம் இனிமேல் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்மளுக்கான ஹெல்த்தை வந்து நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுனால டெய்லி ஒரு ஃப்ரூட்ஸ் இல்லை ஒரு ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லி அதை தான் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தேன். மாதுளம்பழத்தை உரித்து ரிலாக்ஸாக உட்காந்து சாப்பிட்டுட்டு மதியானம் லஞ்சுக்கு வந்து அந்த எலும்பு குழம்போட முட்டை ஸ்க்ரம்பிள் மாதிரி பண்ணி நான் வந்து லஞ்சு சாப்பிட்டு முடித்தேன். அப்படியே வீராக்கும் சாப்பாடு வச்சுட்டு வந்து பார்த்தா திருப்பியும் குரங்கு வந்து எல்லா பழத்தையும் கடிச்சு கொதறி போட்டிருக்கு. அதையும் திருப்பி எடுத்து வச்சுட்டு ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை ரொம்ப நாளாச்சு மிஷினில் தைச்சேன். அதை உட்காந்து அன்னைக்கு ஃபுல்லாக தைச்சி முடிச்சுட்டு அப்படியே ஃப்ரண்ட்லேயும் கூட்டி விட்டுலாம்னு சொல்லி அதை கூட்டி விட்டு விட்டுருந்தேன்.